பூனை தூங்கும் இடம் தொடர்பான ஜோதிட ரீதியான தகவல்கள் குறிப்பாக வேத ஜோதிடம் மற்றும் நம்பிக்கைகளில் குறிப்பிடப்படுகின்றன. இதற்கான முக்கிய தகவல்: பூனை தூங்கும் திசை மற்றும் அதன் பலன். ஜோதிடத்தில் பூனை தூங்கும் திசை முக்கியத்துவம் வாய்ந்தது. வீட்டின் வடக்கு அல்லது கிழக்கு திசையில் பூனை தூங்கினால் அது நல்ல அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும் என்று நம்பப்படுகிறது. மேற்கு திசையில் தூங்கினால் அது சாதாரணமாக கருதப்படுகிறது. ஆனால் தெற்கு திசை பூனை தூங்குவது அசுபமாக கருதப்படுகிறது. ஏனெனில் இது நேர்மறையான ஆற்றல்களை தடுக்கும் என்பது நம்பிக்கை. பூனை தூங்கும் இடத்தின் தூய்மை. பூனைகள் தூய்மையான மற்றும் ஆற்றல் மிகுந்த இடங்களில் தூங்க விரும்புகின்றன. வீட்டின் பூனை தூங்குமிடம் சுத்தமாகவும் நேர்மறையான வைபவங்களுடன் இருந்தால் அது வீட்டின் ஆற்றலை சீராக்கும் என்று நம்பப்படுகிறது. மேலும் இது குடும்பத்தில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும். பூனை தூங்கும் இடம் மற்றும் ராகு கேது தோஷம். ஜோதிடத்தில் பூனை ராகுவின் ஏற்றம் கொண்ட விலங்காக கருதப்படுகிறது. எனவே பூனை தூங்கும் இடம் ராகு கேது தோஷத்தை குறைக்கும் என்று நம்பப்படுகிறது. குறிப்பாக பூனை வீட்டின் முக்கியமான இடங்களில் உள்ள அல்லது வாசலில் தூங்கினால் அது கெட்ட ஆற்றல்களை விரட்டும் என்று கருதப்படுகிறது. பூனை தூங்கும் நேரம் மற்றும் தாக்கம். பகலில் பூனை தூங்குவது சாதாரணமானது. ஆனால் இரவில் அது மிகவும் கூர்மையானதாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பதால் அது நல்ல அதிர்ஷ்டத்தை குறிக்கிறது. ஜோதிடத்தின்படி இரவில் பூனை விழித்திருப்பது அது கெட்ட ஆற்றல்களிலிருந்து வீட்டை பாதுகாக்கிறது என்பதை நாம் குறிக்கிறது. பூனை தூங்கும் இடத்தில் வெள்ளை அல்லது கருப்பு பூனை. வெள்ளை பூனை தூங்கும் இடம் லட்சுமி அம்சத்தை கொண்டு வரும் என்று நம்பப்படுகிறது. குறிப்பாக வீட்டின் வடக்கு அல்லது கிழக்கு பகுதி இருந்தால் கருப்பு பூனை தூங்கும் இடம் ராகு தோஷத்தை குறைக்கும். ஆனால் அது எப்போதும் நல்லதாக கருதப்படுவதில்லை. பூனை தூங்கும் இடம் ஜோதிடம் மற்றும் வாஸ்து ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்தது. அது வீட்டின் ஆற்றலை பாய்ச்சலை பொறுத்து நல்லது அல்லது கெட்ட தாக்கத்தை ஏற்படுத்தலாம். எனவே பூனை தூங்கும் இடத்தை சுத்தமாகவும் நேர்மையாக திசையில் வைத்திருப்பது நல்லது. பூனை தூங்கும் இடத்தில் தியானம் செய்வது சிறப்பாக இருக்கும்.